அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை தினத்தன்று valarpirai sasti மாலை நேரம் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யும்போது இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீர ஆரம்பிக்கும், பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல மாற்றங்கள் இந்த பரிகாரம் கொடுக்கும். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னா, வெற்றிலை கட்டாயமாக ஒரு வெற்றிலை போதும் தேவைப்படும். ஆறு மிளகு தேவைப்படும், ஏலக்காய் ஒன்று தேவைப்படும். அடுத்து ரொம்ப முக்கியமானது நமக்கு தாமரையோட இதழ் இருந்தது அப்படின்னா அது ரொம்ப நல்லது. கிடைச்சிது அப்படின்னா வச்சுக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஆறு நாணயம் நமக்கு தேவை, எடுத்துக்கோங்க. இந்த முக்கியமான பொருள் இது, இதை நீங்கள் எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு நீங்கள் முருகனுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி வச்சுக்கோங்க. கட்டாயமாக முருகப்பெருமானுக்கு முடிந்த அளவுக்கு நெய் தீபமாக நீங்கள் ஏற்றலாம், அப்படி இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படின்னா நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா சாதாரணமாக அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிக்கலாம். முருகனுக்கு வந்து மல்லிகை பூக்களாலையும் செவ்வரளி பூக்களாலும் நீங்கள் அலங்காரம் பண்ணுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை இருப்பதனால நம்ம வெண்மை நிறமுள்ள பூக்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. நமக்கு வந்து தாமரை பூ இருக்குது பார்த்தீங்கன்னா, தாமரை பூ வெள்ளிக்கிழமை பயன்படுத்தணும், ரொம்ப நல்லது. கிடைக்கிறவங்க பயன்படுத்துங்க. பயன்படுத்தி நம்ம வந்து சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி வைத்துட்டு ஒரு சிவப்பு நிற துணி அல்லது பச்சை நிற துணி அல்லது மஞ்சள் நிற துணி, பச்சை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. முருகனுக்கு உகந்த நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை நிறம், அடுத்து சிவப்பு நிறம். பச்சை நிறம் துணி நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் எடுத்துக்கோங்க, அல்லது சிவப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து வெற்றிலை, ஒரே ஒரு வெற்றிலை மட்டும் நீங்கள் விரிச்சுக்கோங்க. அந்த வச்சுட்டு அதில் வந்து சந்தனமும் குங்குமமும் நடுவில் வச்சுருங்க. வெற்றிலை காம்பில் நீங்கள் பிக்க வேண்டாம், அதை அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஆறு மிளகு நீங்கள் வச்சுருங்க. ஒரு ரூபாய் நாணயம் ஆறு நாணயம் நீங்கள் வச்சுருங்க. ஒரே ஒரு ஏலக்காய் ஒன்று நீங்கள் வந்து வைக்கணும். பச்சை கற்பூரம் துண்டு கொஞ்சம் வைக்கணும். தாமரை பூ இதழ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூக்கள் வந்து தாமரை பூ நீங்கள் முழுசாக கூட வைக்கலாம், தவறில்லை. இருந்தாலும் அதில் ரெண்டு அந்த இதழ் மட்டும் எடுத்து நீங்கள் வச்சுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது மஞ்சள். மஞ்சள் துண்டு அல்லது மஞ்சள் தூள் அல்லது பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள், இதை நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த பச்சை நிற துணியோ அல்லது சிவப்பு நிற துணியில் வச்சுருக்கீங்களே, இது அப்படியே முருகன் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டு வழிபாடு செய்துருங்க. செய்துட்டு நீங்கள் நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நல்லா பண வரவு வரணும் அப்படிங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இதை முடிச்சு போல் கெட்டிட்டு அதற்கு மேலே மல்லிகைப்பூ வச்சு நீங்கள் வந்து இது பீரோவில் பணம் வைக்கிற இடத்துல நீங்கள் வச்சிடணும். அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். தென்மேற்கு பகுதியில் உங்கள் பீரோவில் இருக்குன்னா கட்டாயமாக அந்த இடத்துல வைங்குமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். நமக்கு சீக்கிரமாக பண வரவு வர ஆரம்பிக்கும். முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு வச்சு பாருங்கள், முருகர் உங்களுக்கு அதிசயம் செய்வார், நிச்சயமாக செய்வார். உங்களுக்கு சம்பள உயர்வோ அல்லது வரவேண்டிய பணம் வருவதற்கான ஏதேனும் ஒரு மிராக்கள் நிச்சயமாக நடக்கும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இதை நீங்கள் எப்போது எடுக்கணும் அப்படின்னா, வெற்றிலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாட்கள் எப்படி நமக்கு காய்ந்திடும். அதனால் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அதை எடுத்துருங்க.
எடுத்துகிட்டு அந்த வெற்றிலை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு மற்றதை அப்படியே முடிச்சு போல கட்டி மறுபடியும் அப்படியே நீங்கள் வச்சுருங்க. மல்லிகைப்பூ வந்து எடுத்துருங்க. ரெண்டு நாட்களில் வந்து ரெண்டுமே காஞ்சிடும். மல்லிகைப்பூவும் காஞ்சிடும், வெற்றிலையும் நமக்கு காஞ்சிடும். ஸோ ரெண்டுமே நீங்கள் எடுத்துடணும். இதை மறுபடியும் அந்த பச்சை நிற துணியில் முடிச்சு போட்டு அப்படியே நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்கள். அடுத்த சஷ்டி வரை அது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நீங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு அதை வந்து நாணயத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இந்த பரிகாரம் நீங்கள் தொடர்ந்து சஷ்டி சஷ்டிக்கு செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மா- பணம் வசியமாகும். பணம் கையில் புரள ஆரம்பிக்கும். நமக்கு வந்து பணமே கையில் தங்க மாட்டேங்குதே அப்படிங்கிற அந்த எண்ணத்தையே பார்த்திங்கன்னா முருகன் இந்த பரிகாரத்தின் மூலமாக நமக்கு அந்த எண்ணத்தையே வந்து வர விடாமல் பார்த்துப்பாரு. நமக்கு நல்ல கையில் பண வரவு தங்க ஆரம்பிக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நான் அம்மா நல்லா இருக்கிறோம், நம்மக்கிட்ட தேவையான பணம் கடவுள் கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவிட்டியோடு நீங்கள் நினச்சி பார்த்து இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். உங்களுக்கு சூப்பரான நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் வந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் வாரி கொடுக்கும். செய்து பாருங்கள். இந்த சஷ்டியை பார்த்தீங்கன்னா valarpirai sasti இல்லையா, ஸோ ரொம்ப நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற முருகன் பற்றிய தகவல் தெரிந்துக்கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா Rajiselvam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.